உள்ளாட்சி அரசு செய்தியால் நினைவோம் கோவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சீமான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து பதிமூன்று ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சியை நடத்தி வருகிறோம் தேர்தலில் நின்று முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றாவது தனிப்பெரும் கட்சியாக நாம் தமிழர் கட்சி உள்ளது என்றும் வருண்குமார் ஐபிஎஸ் எதனை வைத்து நாம் தமிழர் கட்சியை பிரிவினைவாதிகள் என சொல்கிறார் அடிப்படை தகுதியில்லாமல் எப்படி ஐபிஎஸ் ஆனார் தமிழ் தமிழர் என்பது எப்படி பிரிவினைவாதமாகும் என சீமான் கேள்வி எழுப்பினார் உண்மையான தமிழ் தாய் தந்தைக்கு பிறந்திருந்தால் இப்படி பேச மாட்டார் என்றும் நடிகர் விஜய் மக்களுக்கு உதவ நினைப்பதை குறை சொல்ல முடியாது எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருக்க நாங்கள் மனநிலை அல்ல என்றும் தெரிவித்தார் தமிழகத்தில் இதுவரை புயல் பாதித்த பகுதிகளுக்கு ஒன்றிய அரசு இதுவரை உதவி செய்யவில்லை மாநிலங்கள் தரும் வரியை எடுத்து வைத்துக் கொண்டு பேரிடர் காலங்களில் கூட ஒன்றிய அரசு உதவது இல்லை எனவும் குஜராத் பீகார் மாநில வெள்ள பாதிப்பிற்கு உடனே ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்கிறது இதனை கேள்வி கேட்டால் ஆன்டி இண்டிகன் என சொல்கின்றார்கள் என தெரிவித்தார் அசாமில் மாட்டிறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது கேவலமானது என்றும் இருபத்தி எட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் உறங்கச் செல்கின்றார்கள் சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்ய வேண்டும் எனவும் உணவு உடை என்பது அவரவர் உரிமை மாடு புனிதம் என்றால் எதற்காக மாட்டுக்கரியை ஏற்றுமதி செய்ய வேண்டும் எனவும் கேள்வி எழுப்பினார் சரிங்கிறது சரியாக இருக்கிறது சரின்னு தானுங்க சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குற சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் அதோடு விடணும் இல்லை இவ்வளோ வெள்ள சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது மேத்து வரைக்கும் பிறந்த நாள் இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதை பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மன நோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறு இருக்கிறனால தான் ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு இது எப்படி பார்க்குறோம் அவர் ரொம்ப நாளில் கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்கள எங்களை அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுகள் முக்கியமா சொல்றது வந்து பார்த்து சொல்லிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட ஒரு முறையில் பேசி பார்க்குறது அந்த கருத்து முதலில் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தகத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன் படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினைவாத இயக்கமாக இல்லையான எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தாகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் சார் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுக்கடா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமிச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்த அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணிசன் தானே இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்பட்க்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணி சமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பியா நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்குலாம் இல்லை என் குடும்பத்தை என்ன ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டில் எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே எப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இது உன் வேலைய? என் கட்சியை கொரசல்ிறதுக்கு தான் நீ आईपीएस ആയി வந்திருக்கே இங்க? சரி மூਦਰதுன ஆயிருச்சு மோதுவோம் வா. ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவ நீ என்ன பண்ணிரவ நீ? என்ன பண்ணுவேன்னு சொல்லு. ஆட்ரா நீ ஒரு ஐபிஎஸ் அந்த பெங்களூர் மணிக்கு மத்தயரத்துக்கு பெங்களூர் கோடி செட் வரைக்கும் அந்த அதிகாரிகள் மட்டும் அனுப்புங்க எப்படி இது புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும்போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்க இல்லை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போதும் நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்கள ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா அதுக்குரிய இடர் கொடுத்து கொடுத்தீங்க இடர் நிற்க நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து க தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி எது நிதி ஏது மத்திய அரசுன்னு ஒன்னும் இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்க தானே மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்க கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கு ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க சட்டைக்கு ஒரு வரி இருக்கு ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுங்க தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்கள் இன்றைக்கி நான் பேசுகிறது அன்னைக்கி எங்கள் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க திரு நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேசத்து ரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையாக இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க தான் தென்னா போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெல்லாம் பார்த்திருக்காங்க அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க என்ன பேசுனாங்க கொடுமை சார் திமுக எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு சொல்றாங்க தெரியுதுல நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யார் தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே என்ன ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெறத்துக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான் அவங்க சொல்றாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை அமைச்சரகத்திலிருந்து சொல்றாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்க தடுப்போம்ங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்ப நானும் அதான் சொல்றேன் எடுங்க டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்போம் எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலேருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் அதுக்கு தான் செக்கு எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல எடு அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் ஈற்று நாய் செய்வேன் வேற எங்கயும் நீட்டின் ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்பன்னு இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீங்க வந்து நான் போராட போறேன் பதிமூணாம் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணில் அகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிரும் வேற பேர்ல இறங்குது எடுக்கப்பற முதலாளி யாரு மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்ப ஏற்கனவே அங்க இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க வெறி நாய் சேலை கட்டிச்சு கொதரும்ல அப்படி கொதறி போட்டிருக்க என் நிலத்தை வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் பண்ணுங்கள் ரெண்டு கரைகளை எப்படி குவித்து வச்சிருக்காங்க மலையை தாயின் மார்த்து விக்கிறவன உலகத்துல நீங்க பாத்துருக்கீங்களா தாயின் மார் அறுத்து இங்கதான் இந்தியாவுல எந்த மாநிலத்துல இங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் கிரசர் வச்சிருக்கோம் நாங்கெல்லாம் கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கதான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாரை ஆலை இருக்குது இங்கதான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்காரு இல்ல பினராயி விஜயன் வச்சிருக்காரு இல்ல அம்மா மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா இல்ல சொல்லுங்க யார் வச்சிருக்கா இங்கதான் தான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்க சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்குது தென் மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்ல கல்லு மது பிராண்டி பீர்பிராண்டி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்கறாங்கள புனித நீர் அது கேட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்கிறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விக்கிறாள் யாரு விக்கிறாள் யார் இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி நான் மன்னர் மன்னன கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமையடைய போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன்னை அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுப்பீங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சுட்டார் அவர் எதுக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க இதுதான் உங்கள் ஜனநாயகமாக இதான் உங்கள் மாண்பா பாரபட்சமாக உங்கள் கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்னை கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது இல்லை மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை அசாம்ல மாட்டு இறைச்சி ட்ரை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல ஒன்னால இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதி உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க பார்த்தாலும் சாமி கோயில் சாமி கோயில்னு பேசுற நீங்கள் அந்த கோயிலுக்கு முன்பு உங்கள் சாமிக்கு முன்னாடி இருந்து சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்போ நீ நான் என்ன கீழ் திம்பேன் பன்னி கிரு திம்பே பாம்பு கருதிம்பு மாட்டு கறி திம்பே ஆட்டு பூனை கறி கருதிபு எதை திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது வருது நாகலாந்தில் நாய் உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பட்டுருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை பொண்டு திங்க மாட்ட நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் வே கேட்குறேண்ணா நான் வே கேட்குறேண்ணா வெங்காய விலை ஏன் ஏறிடுச்சின்னா நிதி அமைச்சர் சொல்கிற நான் வெங்காயம் திங்குறதில்ல அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மாட்டு கூட தான் நீங்கள் திங்குறதில்ல அதை பற்றி எங்கே உள்ள படுறீங்க ஏன் கவுலைப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தானிஸ் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா ஊரானு கூட்டி விடுதா உள்ள உள்ளவன் கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரியை விக்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமியம் கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சு இஸ்லாமியம் காசி நிற்குது கரி நாங்குது மக்களின் உணவை உறுதி செய்ய முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கரியை ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட் அதுக்கு பேர் கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது அதே போல் ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் போட்டு விவசாயிகள் பல்வேறு போராட்டம் பண்ணியிருக்காங்க பேச்சுவார்த்தை ஆனால் அவங்க வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்கிறாங்க விவசாயிகள் வந்து அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலிருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியே வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என்னெல்லாம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதுதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் அழுத்தம் மின்கோகரம் போகுது நான் என்னன்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இ இது வந்து நீ பதிச்சுரு பார்ப்போம் நீ பதிச்சுரு வேறு பேஸ்ட்டுக்கு நேரம் இல்லை நீ பதி அப்புறம் பார்ப்போம்